வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறை வணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்புற பிறப்பிறப்பை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர்மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமெல்லாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி இனி அனுபவித்து கண்ட பலன் எனையறிய நினைத்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவான் ஞான குண்டலனி எனும் மெய் உணர்வெழுப்பி குறித்தனை அறிவித்த குருவே அன்பே. வாழ்க வளமுடன்.
குரு வாழ்க, குருவே துணை. சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலை தனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வழித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பஞ்சபூத நவகிரக தவம் செய்யும் பொழுது கோள்களிலிருந்தும் பஞ்சபூதத்திலிருந்தும் நாம் காப்பு பெறுகிறோம். இதனால் என்ன நன்மை அப்படின்னா, நம்முடைய எண்ணங்கள் நம் வாழ்க்கையை அமைக்கின்றன. இப்ப அந்த தவம் செய்யும் பொழுது அந் ஆழ்ந்த நிலையில் நாம் ஒவ்வொரு பஞ்சபூதத்திலிருந்தும் ஒரு ஒரு கிரகணத்திலிருந்தும் கிரகத்திலிருந்தும் காப்பு பெறும் பொழுது அதிலிருந்து வரும் காந்த ஆற்றல் நமக்கு எப்பொழுதும் நன்மை தரும் விதமாக அமையும். தொடர்ந்து செய்ய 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 நம்முடைய எண்ணங்களும் இயற்கை இறைநிலை நீதிக்கு ஒத்தவாறே அமையும். தொடர்ந்து தவம் செய்வோம். அவ்வகையில் இன்று அருமையான பஞ்சபூத நவகிரக தவம் நடத்திய அருள்நெறி அருளையா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருளையா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஞானக்களஞ்சிய கவி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. Good morning everyone. Be blessed by the divine. Today Granario Wisdom Poem for Lasting Peace. Man occupies a plane far above the millions and millions of life forms that inhabit the earth. He is in possession of the body suitable for making use of machines and scientific gadgets that enhance physical power and knowledge. Beside the five senses capable of perceiving the pressure, sound, light, taste, and smell, he possesses a sixth sense which enables him to perceive the imperceptible phenomena called truth, life force, and mind. One fact becomes evident from the above. Nature itself, through a process of transformation, has emerged as a man with his ability to realize his own self and appreciate all the things in nature. The purpose of the human life, endowed with such awareness and inspiring quality, and is to attain perfection and live in peace and happiness. Grief or anguish comes in the way of attaining the purpose of life. Care to lead a peaceful life devoid of problems or misery has therefore to be taken. Satisfying the needs born of hunger, taste, changes in the climate and call for ration through the use of proper commodities or facilities is important. Failure to do so leads to the mental and physical anguish. Beside affecting the health and adversely, taking care of the basic needs leads to the comfort and peaceful and important progress in life.
Problems crop up for the various of reasons, many of which are primarily due to one's ignorance regarding the laws of nature and principle of cause and effect. Peoples remain unaware of the fact that results comes in the wake of action. They may be physical or mental, manifesting immediately or later, but a result is certain. Problems and physical alignments are often the result of wrong deeds. Deliberate or otherwise, ignorance of the social laws is another reason. People ignore or deliberately neglect the laws of nature or organization made of individuals established for the production and well-being of all and protection. Likewise, people are unaware of the I which exists within the physical form of every individual for few years, few years for spending his birth and death. They remain ignorant for their origin, the ultimate end and higher self within, a account of which they fail to strive for the attaining the perfection, the primary and ultimate purpose of human birth. Their action being at a variance with the law of nature and purpose of life paves ways for the problems. Let us all therefore strive to realize the inner self and achieve the purpose of our life. Thank you for the opportunity. Be blessed by the divine.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. இணைப்பில் இணைந்துள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். இன்று நாம ஞான களஞ்சியம் பாகம் இரண்டில் இனிமை காக்க என்ற தலைப்புல சுவாமிஜி கொடுத்திருக்கக்கூடிய ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி ஐந்தாவது கவிக்கான விளக்கத்தை பார்க்கலாம். பொதுவா நம்ம வாழ்க்கையில எல்லாரும் நினைத்து கொள்ளக்கூடியது, விரும்பக்கூடியது என்ன அப்படின்னா, எனக்கு துன்பமே வரக்கூடாது, நான் என்ன பண்ணினாலும் நான் இன்பமயமான ஒரு வாழ்க்கையை தான் வாழணும் அப்படிங்கிறதுதான். இதுல எந்த ஒரு எதிர்மறையும் இல்லை. நான் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல தப்பே கிடையாது. ரொம்ப சிறப்புடைய ஒரு சிந்தனை தான். ஆனா வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டும் கலந்ததாகத்தான் இருக்கு. இப்ப வெயில்னு இருந்தா நிழல் இருக்கு, இனிப்புன்னு இருந்தா கசப்புன்னு இருக்கு. அப்போ ஒன்றை மட்டும் எப்படி நாம தேர்ந்தெடுக்க முடியுமா? இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கேள்வியாகத்தான் இரு. இன்பம் துன்பம் அப்படிங்கறது எல்லாமே.
ஆனா இதுல கொஞ்சம் நம்ம ஆழ்ந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வெயில் நிழல் இதெல்லாம் கூட மாற்ற முடியாதுன்னு இருக்கலாம். ஆனா இந்த இன்பம் துன்பம் இருக்குல்ல, ஆறாவது அறிவான பகுத்தறிவு கொண்ட மனிதனால் நிச்சயமாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். இப்ப இந்த துன்பம் கலந்ததுதான் வாழ்க்கை அப்படின்னா அது ஏன் வருது, எப்படி வருது அப்படிங்கறத முதல்ல புரிஞ்சுக்கணும். துன்பம் என்பது என்ன அப்படிங்கறது முதல்ல நாம புரிந்து கொள்ள வேண்டும். அழகா சுவாமிஜி இன்பம் துன்பம் என்பது என்ன என்ற ஒரு தலைப்பிலே ரொம்ப அழகா கொடுத்திருப்பாங்க. இன்பத்தின் மறுபெயராம் துன்பமாயும் கண்டேன். நம்மளுடைய பொதுவா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எதை பொறுத்து இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம், இந்த நான்குலதான் மக்களுடைய ஒரு ஆர்வம். இதெல்லாம் எனக்கு வேணும், ஆமா நிச்சயமா வேணும். ஆனா அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு முறையிலையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மையிலையும் தான் இந்த இன்பம் துன்பம் என்பது மாறுபடுறது. இப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம இந்த புலன் இன்பம் அப்படிங்கறத மட்டும் எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றையுமே நம்ம பார்க்க முடியும். ஆனா கொஞ்சம் எளிமையாக புரிந்து கொள்வதற்கு புலன் இன்பம்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, சாப்பிட்டா சந்தோஷமாக தான் இருக்கு, அளவோட நிறுத்திட்டோம்னா ரொம்ப சந்தோஷம். ஆனா அதுவே கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுன்னா இன்பமாக இருந்தது எதுவோ அதுவே துன்ப விளைவை கொடுக்கிறது. அதனாலதான் ரொம்ப அழகா சுவாமி என்ன சொல்லியிருப்பாங்க, அளவு முறை மாறும் பொழுதோ அல்லது மீறும் பொழுதோ. இது வரைக்கும் நான் வந்து ஏதோ ஒரு உணவு கட்டுப்பாடுல வாழ்ந்துட்டு இருக்கேன், சாப்பிட்டுட்டு இருக்கேன். திடீர்னு ஒருத்தர் வந்து இது ரொம்ப நல்லா இருக்கும், நீ நீ இதை சாப்பிட்டு பார்க்கல அப்படின்னா you are missing something in life அப்படின்னு ஒரு மஸ்கா அடிச்சு அதை நம்மள சாப்பிட வச்சு, அதுக்கப்புறம் வந்து அதனால பின்னாடி வரக்கூடிய விளைவு என்னன்னா நிச்சயமாக துன்பமாகத்தான் இருக்கும். நமக்குன்னு ஒரு சீதோஷ்ண நிலை இருக்கு, நமக்குன்னு ஒரு சில உணவு கட்டுப்பாடுகள் இருக்குன்னா அதை முறையாக நம்ம வந்து அளவோட பயன்படுத்தினோம்னா நிச்சயமாக இன்பமான ஒரு வாழ்க்கை தான் வாழ முடியும். இப்ப சரி, இப்ப துன்பம் அப்படிங்கிறது சாப்பாடு மட்டும் இல்ல, எத்தனையோ விஷயங்கள்ல நமக்கு துன்பம் வருது. பிறராலும் கவலைகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க சுவாமிஜி. கவலை ஒழித்தல்ல பாத்தீங்கன்னா கவலை இல்லாத மனுஷனே இருக்க முடியாது, பிரச்சனையே இல்லாத வாழ்க்கையே இல்லை. ஆனா வாழ்க்கையே பிரச்சனையா மாத்திக்க கூடாது, அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். எப்படி பிரச்சனைகளை எதிர்கொள்வது அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த கவியை நம்ம பார்ப்போம். வந்த துன்பம் ஏற்று சகித்து.
அவற்றை போக்க வழி கண்டு முறையோடு ஆற்றி இன்பம் காத்து எந்த துன்பம் வரினும் எதிர்நோக்கி நிற்பாயேல் இன்பமே மிகுதிப்படும் துன்பங்கள் தோல்வியுறும். இப்ப இங்க என்ன சொல்றாங்க, ஏற்று சகித்து கொள்ளணும்னு சொல்றாங்க. சகித்தல் அப்படிங்கிறது அப்படி பொதுவா வேற வழியே இல்லை அப்படின்னு மனசை மாத்தணும் அப்படின்னு நினைச்சோம்னா அது மாத்த முடியாது. அது ஏன் வந்தது, அதுக்கு என்ன நான் மாற்று பண்ணணும், என் மனதை நான் எப்படி வந்து இந்த சகிப்புத்தன்மைக்கு கொண்டு வரணும்னு ஒரு முறை இருக்கணும். அப்பதான் வந்து அந்த சகிப்புத்தன்மைக்கும் ஒரு அதாவது நீண்ட காலம் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பாகற்காய் எடுத்துக்கலாம். அது நிறைய பேர் பாகற்காய்ன்னு சொன்னாலே மூஞ்சி வந்து மாறிடும், ஆஹ் ஒரு மாதிரி முகத்தை சுழிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஆனா அதுவே இந்த பாகற்காய் வந்து எவ்வளவு உடலுக்கு நல்லது, உடம்புக்குள்ள வேண்டாத புழு பூச்சி எல்லாம் இருந்துதானே அது எப்படி வந்து நீக்கப்படும், எப்படி அகத்திக்கீரைக்கு ஒரு தன்மை இருக்கிறதோ அதே மாதிரி பாகற்காய்க்கும் தன்மை இருக்கிறது. இதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு மனதுக்கு வந்து ஒரு சமாதானத்தை கொடுத்து இது எனக்கு நல்லது, நான் சாப்பிட போறேன், ஏத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தாதான் பாகற்காயையும் நம்மளால விரும்பி எடுத்துக்கொள்ள முடியும். இப்ப அதே மாதிரி இப்ப பாகற்காயில எத்தனை விதமான சமையலை பண்ணி கொடுத்தாலும் அது எப்படி இருந்தாலும் நம்மளால சாப்பிட முடியும். அப்ப ஏன் சாப்பிட முடியறது, விரும்பி சாப்பிட முடியறதுன்னா அதுல இருக்கக்கூடிய தன்மையை புரிந்து கொண்டதுனால. அதே மாதிரிதான் துன்பம் என்பது இப்ப தீதும் நன்றும் பிறர் தர வாராங்கிற மாதிரி துன்பம் அப்படிங்கிறது நமக்குள்ள ஒரு பதிவு இருந்தால் ஒழிய பிறர் நமக்கு துன்பம் கொடுக்க முடியாது. இதை மட்டும் நம்ம வந்து தெள்ள தெளிய புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, என்ன நமக்கு நடக்கிறதோ அது நமக்குள்ள ஒரு பதிவாக இருக்குங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒருத்தர் நமக்கு துன்பம் கொடுக்கறாங்க அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பாவப்பதிவு நீங்கியது, இன்னைக்கு ஒரு வினைப்பதிவு நீங்கிறது. ஐயா சாமி நீங்க ரொம்ப நல்லா இருங்க, வாழ்க வளமுடன். நம்ம இப்ப தவம் முடிஞ்ச உடனே கருணையோடு வாழ்த்தியவர் யாருன்னா நமக்கு துன்பம் தரக்கூடியவர்களை தான். எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருந்தால் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம் சொல்லிட்டாங்க. அப்ப துன்பம் கொடுக்கக்கூடிய அன்பர்களை வாழ்த்தணும் அப்படின்னா மனம் அமைதியான ஒரு நிலையில இருக்கணும். அவங்க கொடுக்கக்கூடிய துன்பத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்துல இருக்கணும். இப்ப ஏற்றுக்கொள்ளும் பொழுது என்னுடைய துன்பம் என்னுடைய பதிவுகள் போகிறதுங்கிற ஒரு சமாதான நிலைக்கு வந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அங்க எந்த ஒரு செயலும் துன்பமான செயல் அல்ல, ஏற்றுக்கொள்ளக்கூடிய இன்பமானதாகத்தான் இருக்கும். பொதுவா அந்த அடிக்கடி தோல்வி பெறக்கூடிய அன்பர்களை எல்லாம் நம்ம பார்த்து சொல்லுவோம் என்னன்னா, தோல்வியை பார்த்தெல்லாம் பயந்துடாதே, மீண்டும் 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 நீ முயற்சி செய்தால் தோல்வியை உன்னை கண்டு தோற்று போகும் அப்படின்னு. இப்ப அதே மாதிரிதான் இங்க சுவாமிஜி என்ன சொல்றாங்க, எதிர்நோக்கி நிற்பாயேல் இன்பமே மிகுதிப்படும் துன்பங்கள் தோல்வியுறும் அப்படி. சோ நம்ம கிட்டக்க இருக்கக்கூடிய துன்பம் அப்படிங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் இல்லாமல் அது தோற்று போய்விடும். எப்பொழுது வரும் துன்பங்களை ஏற்று அதை முறைப்படுத்தி வாழ பழகினால் இன்பமே மிகுதியாகும், இன்பமயமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும், மனம் அமைதியாக இருக்கும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றிகள் அம்மா, அருமையான விளக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இன்றைய நன்றி.
நன்றிங்க ஐயா, வாழ்க வளமுடன்.
இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு ஆங்கில வடிவத்திலே விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி ரமாதேவி ரவி அம்மா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும், தமிழிலே வழக்கம் போல் மிகச் சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் அருள்நிதி பாக்யலட்சுமி சிவஞானம் அம்மா அவர்களும் அவர்களதும் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
நன்றிகள் அம்மா.
நன்றிங்க ஐயா.
பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி முத்துச்சுடர்கொடி அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி பாக்யா அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோர் ஆட்சி, சீசெய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்த்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலைவிளக்கு, பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மடங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்தே உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல்ல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நாம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்கய்யா.